வணக்கம் மாணவர்களே, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நம்ம இன்றைக்கு இந்த காணொலி மூலமாக என்ன பகுதி பார்க்க போகிறோன்னா, வகுப்பு 8 இயல் 4க்கான உரைநடை பகுதி பல்துறை கல்வியில் இருக்கக்கூடிய வினா விடைகளை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். முதலாவதாக அந்த மதிப்பீட்டு பகுதியை பற்றி தெரிஞ்சுக்கலாம். புத்தகத்துக்கு பின்னாடி கொடுத்துருக்கக்கூடிய மதிப்பீட்டு பகுதி. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. அறியாமையை நீக்கி அறிவை விளக்குவது. நமக்கு கீழே 4 விடைகள் கொடுத்துருக்காங்க. அதில் சரியான விடையை எடுத்து எழுதணும். விளக்கு, கல்வி, விளையாட்டு, பாட்டு. இதில் சரியான விடை கல்வி. நம்முடைய அறியாமையை நீக்கி அறிவை விளக்குவது கல்வி. கல்வி பயிற்சிக்குரிய பருவம் இளமை, முதுமை, நேர்மை, வாய்மை கொடுத்துருக்காங்க. அப்போ கல்வி பயிற்சிக்குரிய சரியான பருவம் என்னன்னு நம்ம படித்தோம், இளமை பருவம். இன்றைய கல்வி டேஸ் நுழைவதற்கு கருவியாக கொள்ளப்பட்டு வருகிறது. தொழிலில் நுழைவதற்கு தான் நம்ம கல்வி கற்கிறோம். அப்போ இன்றைய கல்வியானது தொழிலில் நுழைவதற்கு கருவியாக கொள்ளப்பட்டு வருகிறது. அடுத்தது நிரப்புக. கலப்பில் டேஸ் உண்டு என்பது இயற்கை நுட்பம். கலப்பிலையும் வளர்ச்சி உண்டு என்பது தான் இயற்கை நுட்பம். புற உலக ஆராய்ச்சிக்கு டேஸ் கொழுக்கொம்பு போன்றது. புற உலக ஆராய்ச்சிக்கு அறிவியல் கொழுக்கொம்பு போன்றது. வாழ்வுக்குரிய இன்பத்துறைகளில் தலையாயது காவிய இன்பம். வாழ்விற்குரிய இன்பத்துறைகளில் தலையாயது காவிய இன்பம். அடுத்தது பொருத்துக. இயற்கை ஓவியம், இயற்கை தவம், இயற்கை பரிணாமம், இயற்கை அன்பு. இதை நம்ம ஏற்கனவே பார்த்தோம். இதில் பொருத்தி நம்ம எழுதணும். இயற்கை ஓவியம் எது அப்படின்னு பார்த்தோன்னா 10 பாட்டு தான் இயற்கை ஓவியம். இயற்கை தவம் எதுனா சிந்தாமணி, அந்த புராணத்தை தான் சொல்லுவாங்க இயற்கை தவம் அப்படின்னு. இயற்கை பரிணாமம் என்னென்னா கம்பராமாயணம். இயற்கை பரிமாணம் கம்பராமாயணம். இயற்கை அன்பு பெரிய புராணம். இயற்கை ஓவியம் 10 பாட்டு, இயற்கை தவம் சிந்தாமணி, இயற்கை பரிணாமம் கம்பராமாயணம், இயற்கை அன்பு பெரிய புராணம். இப்போ குருவினாவை பற்றி தெரிஞ்சுக்கலாம். இன்றைய கல்வியின் நிலை பற்றி திருவிக்கா கூறுவன யாவை? இன்றைய கல்விங்கிறது எப்படி இருக்குன்னா, குறிப்பிட்ட பாடங்களை நெட்டுற செய்து, அதாவது மனப்பாடம் செய்து தேர்வில் தேறி பட்டம் பெற்று ஒரு தொழிலில் நுழைவதற்கு ஒரு கருவியாக கொள்ளப்பட்டு வருகிறது. நாளடைவில் அக்கல்விக்கும் வாழ்விற்கும் தொடர்பு இல்லாமல் போகிறது என்று திருவிக்கா கூறுகிறார். திருவிக்கா கூறக்கூடிய ரெண்டு விதமான விஷயம், அதாவது இன்றைய கல்வி நிலையை பற்றி திருவிக்கா என்ன கூறுகிறார்? இன்றைய கல்வி எப்படி இருக்குன்னா, மனப்பாடம் செய்து குறிப்பிட்ட பாடங்களை மனப்பாடம் செய்து அது தேர்வில் தேறி பட்டம் பெற்று ஒரு தொழில் நுழைவதற்கு ஒரு கருவியாக கொள்ளப்பட்டு வருகிறது. நாளடைவில் அது எப்படி இருக்குன்னா, அந்த கல்விக்கும் வாழ்விற்கும் அது தொடர்பே இல்லாமல் போகிறது அப்படின்னு சொல்லிட்டு திருவிக்கா கூறுகிறார். தாய்நாடு என்னும் பெயர் எவ்வாறு பிறக்கிறது? தாய்நாடு என்னும் பெயர் வந்து தாய்மொழியை கொண்டு தான் பிறக்கிறது. தாய்மொழி, அதில் தான் தாய்நாடு அப்படிங்கிற பேர் வந்தது. திருவிக்கா சங்க புலவர்களாக குறிப்பிடுபவர்களின் பெயர்களை எழுதுக. திருவிக்கா வந்து யாரையெல்லாம் சங்க புலவர்களாக குறிப்பிடுகிறாரு? இளங்கோவடிகள், திருத்தக்க தேவர், திருஞான சம்பந்தர், ஆண்டாள், சேக்கிழார், கம்பர், பரஞ்சோதி. யாரெல்லாம்? இளங்கோவடிகள், திருத்தக்க தேவர், திருஞான சம்பந்தர், ஆண்டாள், சேக்கிழார், கம்பர், பரஞ்சோதி. இப்போ வந்து சிறுவினாவை பற்றி தெரிஞ்சுக்கலாம். தமிழ் வழி கல்வி பற்றி திருவிக்கா கூறுவனவற்றை எழுதுக. தமிழ் வழி கல்வியை பற்றி திருவிக்கா என்ன கூறுகிறார் அப்படின்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், கலப்பில் வளர்ச்சி உண்டு என்பது இயற்கை நுட்பம். தமிழை வளர்க்கும் முறைகளிலும் அளவிலும் கலப்பை கொள்வது சிறப்பு. ஆகவே தமிழ் மொழியில் அறிவு கலைகள் இல்லை என்னும் பழம்பாட்டை நிறுத்தி அக்கலைகளை தமிழில் பெயர்த்து எழுதி தாய்மொழிக்கு ஆக்கம் தேடுவோம் என்னும் புதுப்பாட்டு பாடுமாறு சகோதரர்களை கேட்டுக்கொள்கிறேன். கலைகள் யாவும் தாய்மொழி வழி மாணாக்கர்களுக்கு அறிவுறுத்தப்படும் காலமே தமிழ்தாய் மீண்டும் அரியாசனம் ஏறும் காலமாகும் என்று திருவிக்கா கூறுகின்றார். அதாவது கலப்பில் வந்து வளர்ச்சி உண்டு என்பது தான் இயற்கை சொல்லுகின்ற பாடம். தமிழை வளர்க்கும் முறையிலும் அளவிலும் கலப்பை கொள்வது சிறப்பு. ஆகவே தமிழ் மொழியில் வந்து அறிவுக்கலை இல்லை அப்படிங்கிற பழம்பாட்டை நிறுத்தி அக்கலைகளை தமிழில் பெயர்த்து எழுதி தாய்மொழிக்கு ஆக்கம் தேடுவோம் என்னும் புதுப்பாட்டு பாடுமாறு சகோதரர்களை கேட்டுக்கொள்கிறேன். கலைகள் யாவும் தாய்மொழி வழி மாணாக்கர்களுக்கு அறிவுறுத்தப்படும் காலமே தமிழ்தாய் வந்து மீண்டும் அரியாசனம் ஏறும் காலமாகும் அப்படின்னு திருவிக்கா கூறுகிறார். அறிவியல் கல்வி பற்றி திருவிக்கா கூறுவது யாது? இப்போ தமிழ் வழி கல்வி பற்றி பார்த்தோம். அடுத்தது அறிவியல் கல்வி பற்றி திருவிக்கா என்ன கூறுகிறார்? உலக வாழ்விற்கு மிக இன்றியமையாதது அறிவியல். உடற்கூறு, உடலோம்பு முறை, பூத பௌதீகம், மின்சாரம், நம்மை சூழ்ந்துள்ள செடி கொடி பறவை விலங்கு முதலியவற்றை பற்றி அறியவும் கோள் இயக்கம், கணிதம், அகத்திணை முதலிய அறிவும் நமக்கு வேண்டும். உலக வாழ்விற்கு மிக மிக இன்றியமையாதது அறிவியல். உடற்கூறு, உடலோம்பு முறை, பூத பௌதிகம், மின்சாரம், நம்மை சூழ்ந்துள்ள செடி கொடி பறவை விலங்கு இதெல்லாவற்றை பற்றி அறியணும்னா கோள் இயக்கம், கணிதம், அகத்திணை முதலிய எல்லாவற்றை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா நமக்கு அந்த அறிவியல் அறிவு மிகவும் அவசியம் அப்படின்னு சொல்கிறாங்க.
இந்நாளில் அத்தகைய அறிவு தேவை. புற உலக ஆராய்ச்சிக்கு அறிவியல் கொழுக்கொம்பு போன்றது. நம் முன்னோர் கண்ட பல உண்மைகள் அறிவியல் அறனின்றி இந்நாளில் உறுதி பெறுதல் பெரிது அரிது. இக்கால உலகத்தோடு உறவு கொள்வதற்கு அறிவியல் தேவை. ஆகவே அறிவியல் என்னும் அறிவுக்கலை இளைஞர் உலகில் பரவ வேண்டும் என்று திருவிக்கா கூறுகிறார். இந்த அறிவு வந்து எப்படி இருக்குன்னா புற உலக ஆராய்ச்சிக்கு கொழுக்கொம்பு, அதாவது இது வந்து ரொம்ப முக்கியமான தேவை, ஒரு கை கொடுக்கறது மாதிரி தேவை. நம் முன்னோர்கள் கண்ட பல உண்மைகள் வந்து அறிவியல் அறனின்றி இந்நாளில் அந்த முன்னோர்கள் கண்ட எல்லா அவங்க கண்ட கனவெல்லாம் நிறைவேற்றணும் அப்படின்னா இந்த அறிவியல் அறிவு நமக்கு கண்டிப்பாக தேவை. அது இல்லாமல் நம்மளால் பெற முடியாது. இக்கால உலகத்தோடு உறவு கொள்வதற்கும் இந்த அறிவியல் தேவை. நம்ம வாழக்கூடிய பகுதி, நம்ம வாழக்கூடிய முறைகள் எடுத்துக்கிட்டோன்னா அறிவியல் இல்லாமல் நம்மளால் ஒன்றுமே செய்ய முடியாது, அந்த அளவுக்கு மாறிட்டோம். ஆகவே அறிவியல் என்னும் அறிவுக்கலை இளைஞர்கள் உலகில் கண்டிப்பாக பரவணும் அப்படின்னு திருவிக்கா கூறுகிறார். அடுத்தது வந்து சிந்தனை வினா. அதாவது நம்ம சிந்திச்சு அந்த பாடத்தின் மூலமாக நமக்கு மனதில் தோன்றின விஷயங்களை எழுதுறது தான் சிந்தனை வினா. திருவிக்கா குறிப்பிடும் பல்துறை கல்வி நீங்கள் எதனை கற்க விரும்புகிறீர்கள்? அவர் வந்து திருவிக்கா பொறுத்தவரை நிறைய அறிவை பற்றி சொல்லியிருக்கார், நிறைய கல்வியை பற்றி சொல்லியிருக்கார், கல்வியினுடைய வகைகளை சொல்லியிருக்கிறார். அதில் நமக்கு சிறந்ததாக எதை நம்ம காண்கிறோம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. திருவிக்கா குறிப்பிடும் பல்துறை கல்வியில் நான் அறிவியல் கல்வியை கற்க விரும்புகிறேன். காரணம் என்னவென்றால் தமிழ்மொழி அறிந்த எனக்கு அறிவியல் பற்றிய செய்திகளை மேலும் தெரிந்து கொள்ளவும் அறிவியலில் உள்ள பல புதுமையான செய்திகளை தமிழ் படுத்தவும் அறிவியல் கல்வி கற்க விரும்புகிறேன் அப்படின்னு. நான் இது வந்து என்னோட சிந்தனை, நீங்கள் உங்களோட சிந்தனை எழுதலாம், இல்லை இதையும் கூட நீங்கள் எழுதலாம். அடுத்தது நெடுவினா. காப்பிய கல்வி குறித்து திருவிக்கா கூறும் செய்திகளை தொகுத்து எழுதுக. காப்பிய கல்வியை பற்றி திருவிக்கா என்ன கூறியிருக்கிறார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இது வந்து நெடுவினா, அதனால நம்ம ஒரு 5 பாயிண்டாவது கண்டிப்பாக எழுதணும். வாழ்விற்குரிய இன்பத்துறைகளில் காவிய இன்பமும் ஒன்று, அது போலவே முதன்மையானது என்றும் கூறலாம். அதுதான் முதன்மையானது அப்படின்னு நம்ம சொல்லலாம். நாம் தமிழர்கள், நாம் பாட்டு இன்பத்தை நுகர வேண்டும். அதற்காக தமிழ் இலக்கியங்களுக்கு இடையே செல்ல வேண்டும். தமிழில் இலக்கியங்கள் பல பல இருக்கின்றன. இயற்கை ஓவியம், பத்துப்பாட்டு, இயற்கை இன்பக்களம், கலித்தொகை, இயற்கை வாழ்வில்லம், திருக்குறள், இயற்கை இன்ப வாழ்வு நிலையங்கள், சிலப்பதிகாரமும் மணிமேகலையும், இயற்கை தவம் சிந்தாமணி, இயற்கை பரிணாமம் கம்பராமாயணம், இயற்கை அன்பு பெரிய புராணம், இயற்கை இறையருள் தேவார திருவாசக திருவாய் மொழிகள். இதுதான் நமக்கு பொறுத்துகையிலையும் கொடுத்துருந்தாங்க. இத்தமிழ் கருவூலங்களை உண்ண உண்ண உள்ளத்திலும் வரும் இன்ப அன்பை சொல்லால் சொல்ல இயலாது. இளைஞர்களே, தமிழ் இளைஞர்களே, பெறுதற்கரிய இன்ப நாட்டில் பிறக்கும் பேறு பெற்றிருக்கிறீர்கள். தமிழ் இன்பத்தில் சிறந்த இன்பம் இவ்வுலகில் உண்டோ? தமிழ் காவியங்களை படியுங்கள், இன்பம் நுகருங்கள் என்று திருவிக்கா காப்பிய கல்வி பற்றி கூறுகிறார். அதாவது காப்பியத்தில் சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கள், அதனுடைய செய்திகளை பற்றி திருவிக்கா கூறியிருக்கிறத நெடுவினால் நம்ம பார்த்தோம். இது உங்களுக்கு புரிந்திருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.